குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நவராத்திரி விழாவில் இன்றைய சிறப்பு அலங்காரம் மஞ்சள் காப்புடன் ரோஹிணி தேவி அருள் கோலம். மஞ்சள் மங்களப் பொருளாகும். மங்கள மங்கையர் மாங்கல்ய பலம் தந்து உலக உயிர்களை தொற்று கிருமிகளிலிருந்து காக்கும் மஞ்சள் தரித்த சுயம்பு அன்னையின் அருள் தரிசனம். எத்தனை நகைகளும் பொன் ஆபரணங்களும் பட்டாடையும் அன்னைக்கு நாம் அணிவித்தாலும் குழந்தை போன்ற அன்னையின் திருமுக மண்டலம் முழுதும் மஞ்சள் பூசி பார்க்கும் அழகே தனிதானே. ஓம் மஞ்சள் முகத்தியே போற்றிவோம் என்ற மந்திர வரியை நாம் இந்நேரத்தில் நினைவில் கொள்ளலாம் தானே. அன்னையின் படைப்பில் பல கோடி நட்சத்திரங்கள் உள்ள போதும் உயிர்குலத்தை ஆட்டுவிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நான்காவதாக திகழ்வது ரோகிணி நட்சத்திரமாகும். நான்கு வேதங்களும் தொழும் அன்னை இந்த நான்காவது நட்சத்திரத்தின் அருள் தேவதையாக இன்று விளங்குகிறாள். நவராத்திரி சுபவேளையில் திங்கட்கிழமை நாளில் திங்களின் நற்றுணையாகிய ரோகிணி தேவியின் அருள் தரிசனம் நாம் பெறுவது தரிசிப்பவர் வாழ்வில் மன நிம்மதியும் மன அமைதியும் மகிழ்ச்சியுடன் கூடிய நல்வாழ்வும் எல்லாம் வல்ல மனித வடிவில் தோன்றிய மருவூர் மகான் அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் எல்லையில்லா அருளாசியை நமக்கு தரட்டும்.